தம்பி
ஏன்னா நானூறு ஜோடி போட்டு நான் நூறு நாள் வேலைக்கு அனுப்பிச்சு விட்டியா?
இல்ல, மகளிர் மன்றம் வச்சு லோன் வாங்கிட்டு இருக்கிறேன்.
ஓஹோ.
அது இல்லடா தம்பி, நான் ஒரே ஒரு ஜோடி தான் போட்டேன் ஆசைக்கு, அதுக்கே இந்த நிலைமை.
அப்புறம் ஆ, ஆ. அதுக்கே எந்த கை வரி?
இந்த கீதி அப்பா யார் யாரு எங்கெங்க ஜோடி போட்டாங்கன்னு கதைக்காக காமெடிக்காக சொல்ல வர்றேங்க.
ஆ. சரி.
கதையில் சம்பந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும் கோவிச்சுக்க வேண்டாம்.
ஏனே?
அப்படி கோவம் வந்து என்னை அடிக்கலாம்னு தோணுச்சுன்னா ஆல்ரவுண்டுக்காரன் தான் முன்னாடி இருக்கிற அவனை இழுத்து போட்டு குத்து குத்துன்னு குத்துங்க.
ஆமா. ஏய், என்ன எதுக்குப்பா குத்து? நானா அப்படி ஜோடி போடுறேன்?
இதுக்கெல்லாம் காரணமே நீ தான்டா.
எனக்கு சொல்லி கொடுத்த குருநாதரே நீதே.
ஆமல அப்படின்னு என் பேரை கெடுத்து போடாத வாய்ப்பாயில.
ஆ.
யார் யாரும் எங்கெங்க ஜோடி போட்டாங்க தெரியுமா?
யார் யார் எங்கெங்க போட்டாங்க?
ஐயோ, அது சொன்னா ஒரு நோட்டு போட்டு எழுதலாம்.
ஆ. ஓஹோ.
இங்க வரிசையா சொல்லுப்பா.
அந்த அளவுக்கு வேணாம், சும்மா கம்மியா சொல்லுனே.
தெய்வலோகத்துல சிவபெருமான் ஜோடி போடுறார்.
ஆ.
அதை பார்த்தோன்னா பூலோகத்துல எங்க பார்த்தாலும் ஜோடி.
ஓஹோ.
ஆடு மேய்க்க போனா ஜோடி, மாடு மேய்க்க போனா ஜோடி, டெக்ஸுக்கு போனா ஜோடி, மில்லுக்கு போனா ஜோடி, சாயப்பட்டறைக்கு போனா ஜோடி, களவெட்ட போனா ஜோடி, நூறு நாளைக்கு வேலைக்கு போனா ஜோடி, அங்க போனா ஜோடி, இங்க போனா ஜோடி, எங்க போனாலும் ஜோடி.
ஆ. சரி. ஆ. ஓஹோ. ஆ. ஆ. சரி. ஏன்னா நூறு நாள் வேலைக்கு போனா கூடயா
அங்கதான்டா கவர்மெண்டே சேர்த்து விடுறப்பா.
கவர்மெண்டே சேர்த்து விடுதா?
ரோட்டோரமா வேப்ப மரம் புளிய மரம் எல்லாம் வைப்பாங்க.
ஆமா.
அதை சுத்தி ஆடு மாடு மேயாம இருக்கிறதுக்காக படல் கட்டுவாங்க.
சரி.
படல் கட்டுறதுக்கு முள்ளு வெட்டி கொடுக்கறதுக்கு ஆம்பளையாளு, படல் கட்டுறதுக்கு பொம்பளையாளு.
ஆ.
பதினோரு மணிக்கெல்லாம் நாலு உடலை கட்டிட்டு டிச்சு குழியில அப்படியே பவுன்னு ஓடுவாங்க ஒரு ஜோடி.
அது என்ன பப்புன்னு?
அதெல்லாம் உனக்கு தெரியாதுடா தம்பி.
ஓஹோ.
நூறு நாள் ஆட்டை ஓட்டிருந்தா தான் உனக்கு தெரியும்.
அப்படி சொல்லு.
இப்படி இந்த ஜோடி நடக்கிறப்பா எங்கெங்க தெரியுமா?
ஆ. எங்கங்கண்ணே?
ஆதி காலத்துல பரமசிவம் போடுறேன் ஜோடி.
ஓஹோ.
அதை பார்த்தோன்ன பூலோகத்துல வீடு கட்டுற கொத்தனார் எல்லாம் சின்னால போறாரு ஜோடி.
ஆ.
வீடு கட்டுற கொத்தனார் சின்னால போறா ஜோடி. அதை பார்த்த பேரு எல்லாம் தேடிய போடுறாங்க ஜோடி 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 ஜோடி. நாட்டுல ஆம்பளை பொம்பளை ஜோடி.
கொத்தனார் மட்டப்பழம் மட்டப்பழம் எடுத்து போட்ட மட்டையோட.
ஐயோ, மட்டப்படைகளை மண்டையில ஓட்ட ரெண்டா போயிடப்பா.
ஆ.
இந்த ஜோடி இப்படி, இன்னொரு ஜோடி போடுறாங்க பாரு.
சரி. என்னண்ணே?
மாமிய சின்ன வயசாயிருந்தா மருமக போற ஜோடி. மாமிய சின்ன வயசாயி மருமக போறா ஜோடி. அந்த மருமக சின்ன வயசாயிருந்தா மாமனார் போற ஜோடி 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 ஜோடி. நாட்டுல ஆம்பளை
என்ன ஜோதி ஜோதிங்கிற?
அடைச்சி ஜோடி ஜோடி ஜோடி.
ஆ. தெளிவா சொல்லு.
இப்படி எல்லா ஜோடியும் மறக்கலாம், மன்னிக்கலாம்.
ஆ.
ஆனா நம்ம ஆளுங்க இருக்கிறாளுங்களே, நாடக கோஷ்டி கொண்ட கோஷ்டி விட மோசமான கோஷ்டி தான்.
நம்ம ஆளுங்கண்ணா? ஏய், என்ன நீ என்ன கரகாட்ட கோஷ்டி மாதிரி நாடக கோஷ்டிங்கிற?
ஆனா பாவிகளா, வேப்ப மரத்துக்கு வேப்ப மரம், புளிய மரத்துக்கு புளிய மரம்,
அந்த வேப்ப மரத்தையும் வெட்டிட்டாங்க, புளிய மரத்தையும் வெட்டிட்டாங்களே.
மாமரத்தை மட்டும் விட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
அதையும் வெட்டிட்டு எனக்கு நிம்மதியா இருக்கு.
ஓஹோ.
மணவடியில சேர்த்து மறந்தா
அதெல்லாம் நேற்று சாயந்தரம் வெட்டிக்கிற அளவுக்கு போயிருச்சு.
ஆ ஆ
நான் காலையில பேசிக்குவோம். இப்படி நம்ம ஆளுக்கு ஓடுறாங்க பாரு ஜோடி.
ஆ ஏனே?
அடே அப்பா, நான் டெம்பாவில் குளிருக்கு குருவி போய் உக்காந்துருக்கிறேன்.
சரி.
பெட்டிக்காரர் என் குண்டிக்கு பின்னாடி கையை விட்டு டான்ஸுக்கார பாப்பா கிட்ட சுண்ணாம்பு கேட்கிறாரு.
இல்லை, கொஞ்சம் வாய் புளிச்சாப்பிட்ருந்துச்சு, அதனால கேட்டேன்.
ஓஹோ.
அந்த சுண்ணாம்பு போடாத வாய் வெந்து போயிரு, பார்த்துக்க.
ஐயா, சரி சரி.
நாடகம் வாங்குற இளைஞர்கள்லாம் நாடகம் வாங்குற இளைஞர்கள்லாம் நடிகைய போடுறாங்க ஜோடி. இந்த ஆதரவுக்காரன் மிருதங்கக்காரன் டான்ஸ போடுறானுங்க ஜோடி.
ஏய், எடுத்து மண்டையோட போட்டுரு.
இவனுக்கு டான்ஸ போடுறானுங்க ஜோடி.
எங்களை பார்த்தா அந்த மாதிரி தெரியுது.
யார் நீங்களா?
அப்புறம்
உங்களாலவே பார்ட்டில ரெண்டு வருஷத்துக்கு ஒரு பிள்ளைய மாற்ற வேண்டியதா இருக்கு.
நல்ல வேளை என்னையெல்லாம் சொல்லாம விட்டா பரவாயில்ல.
நீ இப்பதான் ஆரம்பமாகிற, அப்புறம் இதே கதிதான் பார்த்துக்க.
ஐயோ, அந்த நிலைமையெல்லாம் நான் வரவே.
இப்படி எல்லாரும் ஜோடி போட்டாங்க, நானும் ஜோடி போட்டு கை கால் விளங்காத முடவனாக காராள அம்மையப்பனாக உண்மையுள்ள பூசாரியாகவுடைய தாயாகிய காமாட்சியுடைய ஆலயத்தில் அமர்ந்திருக்கிறேன்.
ஆ ஓஹோ.
எனக்கு அண்ணா தம்பிக்கு ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஏன் எட்ட மாட்டேன்ருச்சா? ஏய், அண்ணன் தம்பி.
அதான் அவனுக்குதான் ஒருத்தன் காத்தியா ஆள் கிடைக்காம தான் திரியிறியா.
ஆ ஆ யார புடிச்சு? ஓஹோ.
ஒருத்தன் சின்ன வெளியில வந்தா தானே தெரியும்.
என்ன சொன்னா? ஆ
என்னன்னு தெரியல, என்னை கூப்பிட்டுட்டு இருக்கிறானுங்க.
சரி.
அவனுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன ஏது விவரம்னு கேட்பான்.
ஓஹோ.
எங்க போனானுங்களோ என்ன ஆனானுங்களோ.